வசுதேவர், தேவகி இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஜெயில்ல இருக்காங்க. தேவகியோட அண்ணன் கம்சன் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயில்ல வச்சிருக்கான். இப்ப இந்த நேரத்துல தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மகனா கிருஷ்ணர் தன்னோட விஷ்ணு ரூபத்திலேயே மகனா பிறக்கிறார். இவர் பிறந்தது வந்து அஹ், நடுராத்திரி மிட் நைட், நல்ல இருள் சூழ்ந்த நேரத்துல பிறக்கிறார். இவர் வந்து அதாவது பிறந்த விதம் எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த சன்ரைஸ் மூன்ரைஸ், இப்போ காலையில சூரிய உதயம் பார்த்தா எப்படி இருக்கும், அடிவானத்துல இருந்து கிழக்குல இருந்து எழும்பும். அதே மாதிரி நைட் அந்த நிலாவும் அடிவானத்துல இருந்து கிழக்குல இருந்து வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இவரோட பிறப்பு இருக்கு. அந்த இவர் பிறந்த அந்த குழந்தை அதுவும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அதுலயும் அவரோட கண்கள் தாமரை கண்கள். அந்த குழந்தை வந்து நாலு கை ரூபத்தோட, ஒரு கையில சங்கு, இன்னொரு கையில சக்கரம், இன்னொரு கையில கதை, இன்னொரு கையில தாமரை பூன்னு சங்கு சக்கர கதாதாரியாவே பிறந்திருக்கு. நெஞ்சில ஸ்ரீவத்ச முத்திரை, கழுத்துல கௌஸ்துபமுனி. ஸோ இந்த மாதிரி அடையாளங்கள் எல்லாம் பார்த்தோன்னே வசுதேவருக்கு தெரிஞ்சிருச்சு, நமக்கு பகவான் நாராயணன் தான் மகானாக பிறந்திருக்கிறான் அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அவர் ரொம்ப புத்திசாலி. இப்போ இது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கடவுள் தான் மகனா பிறந்திருக்கிறான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து பயம் போயிருச்சு. இப்போ வசுதேவர் வந்து ரெண்டு கையை கூப்பி இ- பகவான் நாராயணன்ட்ட, அதாவது தன்னோட மகன்கிட்டயே இப்ப வந்து பிரார்த்தனை பண்றார். இதுல வந்து இவரு கிருஷ்ணர் வந்து பிறந்திருக்கார். அவரு வந்து அந்த இடத்த தன்னோட தேஜஸ்லயே வந்து ஒளிரச் செய்கிறார். இப்போ வசுதேவர் பிரார்த்தனை பண்ணதுக்கு அப்புறம் வசுதேவரோட மனைவி தேவகி அவங்களும் வந்து பகவானை நோக்கி பிரார்த்தனை செய்யறாங்க. இப்போ தன்னோட அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தோட பிரார்த்தனையும் கேட்டு மகிழ்ந்த பகவான் ரெண்டு பேர்த்தோட பிரார்த்தனை ஏத்துக்கிட்டு இப்போ அவர் சொல்றாரு, அதாவது என்னோட அன்பான தாய் தந்தையே, இந்த உலகத்திலேயே எளிமை, நல்ல பண்புகள், இந்த ரெண்டு விஷயத்துல பார்த்தா உங்க ரெண்டு பேர்த்த விட சிறந்தவங்க யாருமே இல்லை. அதனாலதான் நான் உங்களுக்கு மகனா பிறந்திருக்கேன். ஏற்கனவே ரெண்டு தடவை பிறந்திருக்கேன், இப்ப மூணாவது தடவை பிறக்கிறேன். அதாவது என்ன சங்கதி அப்படின்னா, இதுல ஒரு சூட்சமம் இருக்கு. அதாவது சுதபஸ் தபஸ்னி அப்படின்னு ரெண்டு பேர். சுதபஸ் அதாவது அஹ், ரெண்டு சுதபஸ்ங்கிறது முனிவர், அவரோட ஒய்ஃப் வந்து தபஸ்னி. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பகவானை நோக்கி தவம் இருக்கிறாங்க. அவங்க தவம் இருக்கும்போது அந்த தவத்துக்கு மகிழ்ந்து பகவான் நாராயணன் வந்து காட்சி அளிக்கிறார். அப்ப வந்து உங்களுக்கு என்ன வரன் வேணும்னு கேட்கும்போது, எனக்கு வந்து உன்ன மாதிரியே ஒரு மகன் வேணும், உன்ன மாதிரியே ஒரு மகன் வேணும் அப்படின்னு சொல்லி கடவுளை பார்த்து எக்ஸைட்மெண்ட்ல மூணு தடவை சொல்லிடுறாங்க. உடனே மூணு தடவை சொன்னதுனால மூணு தடவை மகனா பிறக்கிறார். முதல் தடவை அந்த பிறவியிலேயே அந்த பிறவிலேயே ஸ்பஸ்னி கர்ப்பன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மகனா பிறக்கிறார். அடுத்த ரெண்டாவது பிறவி, ரெண்டாவது பிறவியில அந்த சுதவசுங்கிற முனிவர் கசியப முனிவராகவும் அவரோட ஒய்ஃப் வந்து அதிதி, அதாவது கஷ்யபரோட ஒய்ஃபா வர்றாங்க. அவங்களுக்கு இந்த வாமன தே தேவரா பிறக்கிறார். வாமன் அவதாரம் எடுத்தது அவங்களுக்கு. இப்ப மூணாவது பிறவியில கஷ்யபர் வந்து வசுதேவராகவும் அதிதி வந்து தேவகியாகவும் பிறக்கிறாங்க. இப்போ மூணாவது தடவை கிருஷ்ணர் இவங்களுக்கு மகனா பிறக்கிறார். அதைத்தான் சொல்றாரு. என்னன்னா உலகத்திலேயே எளிமை, நல்ல பண்புகள், இதுல இவங்களோட சிறந்தவங்க யாரும் இல்லை. அதனாலதான் இவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு தடவை மகனா பிறந்திருக்காரு, மூணாவது தடவை இப்ப மகனா பிறந்திருக்காரு. அதனால இப்ப என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பேரும் என்னைய வந்து நீங்க மகனா நினைங்க, அதாவது கடவுளுங்கிறத தெரிஞ்சுக்குங்க, பட் இருந்தாலும் இனிமேல் நீங்க என்ன என்ன எப்படி நினைக்கணும், மகனா மட்டும் நினைக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் வந்து ஒரு சாதாரண குழந்தையா மாறிடுறார். ஏன்னா வந்து ஆஹ் தேவகி வந்து பிரார்த்தனை பண்ணாங்கல்ல, அதுல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்ப நாலு இதை நாலு கை ரூபத்தோட பிறந்துட்ட கம்சனுக்கு தெரிஞ்சிடும், அதனால கம்சனை நீ சாகடிக்கிற வரைக்கும் நீ வந்து சாதாரண குழந்தை மாதிரியே இரு அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டதுனால பகவான் கிருஷ்ணரும் சாதாரண குழந்தை மாதிரியே மாறிடுறார். இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் பந்தாம் பத்தாம் ஸ்கந்தம் மூணாவது அத்தியாயம். அந்த மூணாவது அத்தியாயம் ஃபுல்லா இதை பத்தி பேசுது.